ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to T N for Tech Tamil channel. தமிழக அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்னங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வகை பள்ளிகளிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் கல்வியாண்டில் ஆறாம் வகுப்பில் சேரும் மாணவர்களுக்கு அவர்களது பள்ளியிலேயே புதியதாக வங்கி கணக்கு தொடங்கப்பட்டு நால்வகை சான்றிதழ்கள் வழங்கப்படும் என மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தகவல். ஸோ யாரெல்லாம் தமிழ்நாட்டில் உள்ள எந்த ஒரு ஸ்கூல்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் கல்வியாண்டில் ஆறாம் கிளாஸ், அதாவது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் சேர்றாங்களோ அவங்களுடைய பேரில் புதுசாக வங்கி கணக்கு தொடங்கப்பட்டு வழங்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. கூடவே நான்கு வகை சான்றிதழ்களும் கவர்மெண்ட்டே, அதாவது ஸ்கூல் மூலமாக அந்த சான்றிதழ்கள் எடுக்கப்பட்டு அந்த மாணவர்கள் கையில் கொடுக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ ஃபர்தராக என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சீரிய முயற்சியால் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் கல்வித்தரத்தை உயர்த்தும் பொருட்டு பல்வேறு முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. மாணவர்களின் கற்றலில் எந்தவித தொய்வும் ஏற்படா வண்ணம் அவர்களுக்கான உதவித்தொகைகள் மற்றும் ஊக்கத்தொகைகள் அனைத்தும் தங்குதடையின்றி மாணவர்களை சென்றடையும் வண்ணம் நேரடி பயனாளர் பரிவர்த்தனை டிபிடி டைரக்ட் பெனிஃபிஷியரி டிரான்ஸ்ஃபர் முறை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ எதுக்காக இந்த வங்கி கணக்கை ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களுக்கு அரசின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஸ்காலர்ஷிப், அதாவது ஊக்கத்தொகை, உதவித்தொகை, இந்த மாதிரியான பணம் எல்லாமே அவங்களுடைய வங்கி கணக்கிலேயே நேரடியாக செலுத்தப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த காரணத்தினாலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் கல்வியாண்டில் யாரெல்லாம் ஆறாம் கிளாஸ், அதாவது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் சேர்றாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே ஸ்கூல்ல இருந்தே அக்கௌண்ட் நம்பர், அதாவது ஒரு சேவிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த அக்கௌண்ட்லேயே அவங்களுக்கான ஸ்காலர்ஷிப் தொகையும் வழங்குவாங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க இப்பணியினை எளிமைப்படுத்தும் விதத்தில் வரும் கல்வியாண்டில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து ஆறாம் வகுப்பில் சேரும் மாணவர்கள் அனைவருக்கும் பள்ளி மூலமாகவே வங்கி கணக்குகள் தொடங்கிடும் வசதி தற்போது உருவாக்கப்பட்டுள்ளது. அத்தருணத்திலேயே ஆதார் புதுப்பித்தல் செய்யப்பட்டு ஆதார் பதிவினை வங்கி கணக்குடன் இணைக்கும் பணிகளும் மேற்கொள்ளப்படும். இதன் வாயிலாக பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களின் சிரமம் பெருமளவில் குறைக்கப்படும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தில் யாரெல்லாம் ஆறாம் கிளாஸில் ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்களுடைய பெயரில் புதுசாக வங்கி கணக்கு ஓப்பன் பண்ணி தரப்படும். கூடவே ஆதார் புதுப்பித்தல் இந்த மாதிரியான சேவைகளும் வழங்குறோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க.
மேலும் பள்ளியில் பயிலும் மாணவர்கள் உதவித்தொகையினை பெறுவதற்கு விண்ணப்பிக்கும் போதும், பள்ளி படிப்பை முடித்து உயர்கல்வி பயில்வதற்கு விண்ணப்பிக்கும் நேர்விலும், வேலைவாய்ப்பிற்கு விண்ணப்பிக்கும் தருணத்திலும் சாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், முதல் தலைமுறை பட்டதாரியாக இருப்பின் அதற்குரிய சான்றிதழ் என நால்வகை சான்றிதழ்கள் அவசியமாகின்றன. இந்நால்வகை சான்றிதழ்களை பெறுவதற்கு தற்போது அரசு இ சேவை மையங்கள் வாயிலாக விண்ணப்பித்து தேவையான சான்றிதழ்களை பெற்று வருகின்றனர். ஸோ ஒரு மாணவன் பள்ளி படிப்பை முடித்து உயர்கல்வி தொடங்குவதற்கும் இல்லை ஒரு வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிக்கும் போதும் அவங்களுடைய ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், முதல் தலைமுறை பட்டதாரியாக இருந்தாங்க அப்படின்னா அதற்கான சான்றிதழ், இந்த எல்லா சான்றிதழுமே இப்போ எடுக்கணும் அப்படின்னா பக்கத்தில் உள்ள இ சேவை மையத்தில் போய் தான் எடுக்க முடியும். ஆனால் இந்த நால்வகை சான்றிதழையும் ஸ்கூல்ல இருந்தே எடுத்து தருவோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. மாண்புமிகு முதலமைச்சரின் வழிகாட்டுதலின்படி பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் இதற்கான சிரமத்தை குறைத்திடும் வகையில் மாணவர்கள் படிக்கும் அந்தந்த பள்ளிகளிலேயே வரும் கல்வியாண்டில் ஆறாம் வகுப்பில் சேரும்போதே தேவையான ஆவணங்களை பள்ளி தலைமையாசிரியரிடம் சமர்ப்பிக்கும் போது அதன் விவரங்கள் கல்வி மேலாண்மை தகவல் முறைமை, அதாவது எஜுகேஷன் மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் தளத்தில் உள்ளீடு செய்யப்பட்டு வருவாய்த்துறையினருக்கு அனுப்பி வைக்கப்படும். ஸோ ஆறாம் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது உங்களுடைய டேட்டா எல்லாத்தையுமே இந்த எஜுகேஷன் மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டத்தில் அப்லோட் பண்ணுவாங்க. அந்த சர்வர்லேருந்து உங்களுடைய டேட்டா எல்லாமே வருவாய்த்துறையினருக்கு அனுப்பி வைக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. உங்களுடைய இன்ஃபர்மேஷனை எல்லாமே அவங்க ஆய்வு செய்து எல்லாமே சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த நான்கு வகையான சான்றிதழை ஸ்கூல் மூலமாகவே உங்களுக்கு வழங்குவாங்க. விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு தளத்தின் வாயிலாகவே பள்ளிகளுக்கு அனுப்பப்பட்டு உரிய மாணவர்கள் வசம் சான்றிதழ்கள் வழங்கப்படும். இந்த நல்வாய்ப்பினை அனைத்து மாணவர்களும் பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் கல்வியாண்டில் யாரெல்லாம் ஆறாம் கிளாஸ் ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஸ்கூல்ல இருந்தே வங்கி கணக்கை ஓப்பன் பண்ணி கொடுக்குறாங்க. கூடவே அவங்களுடைய ஆதாரையும் புதுப்பிச்சு தர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நான்கு வகையான சான்றிதழ், அதாவது ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ், இந்த மாதிரியான நான்கு வகை சான்றிதழ்களையும் ஸ்கூல்ல இருந்தே எடுத்து தராங்க. ஸோ தமிழக அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த புதிய முயற்சி உண்மையாகவே ஒரு நல்ல முயற்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.